Dindigul Vivasayi யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 10 சென்டில் ஒரு நிலம் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான வீட்டோட இந்த லேண்ட் வந்து நமக்கு வந்து வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் குளத்துப்பட்டி வில்லேஜில் வந்து வந்துடுதுங்க. இது வந்து வடக்கு பக்கம் அமைப்புங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கிழக்கு பக்கம் வாசல்ல இருந்து உள்ளே வரலாம். நல்ல கம்பீரமான வாசலுங்க. கேட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமும் பெரிய தூண்களோட வந்துடுதுங்க. 1980ல் கட்டின கம்பீரமான வீடுங்க. உங்கள் வீடு வந்து நேரடியாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு பிடிக்குங்க. கிழக்கு பக்கம் இருந்து நமக்கு ஒரு வாசல் வந்துடுதுங்க. வடக்கு பக்கம் நமக்கு ஒரு வாசல் வந்துடுதுங்க. இப்போ கிழக்கு பக்கம் வாசலை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வடக்கு பக்கம் இருந்து நம்ம உள்ளே போக போகிறோங்க. பெரிய டோர் வச்சு நமக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ஓடு பதிச்சு ஒரு தாவாரத்தோடு வந்துடுதுங்க இந்த வீடு. வெயில் காலத்துக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே டபுள் ஓடு போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும்.